இந்த திருமணத்திற்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்தது, நேற்றைய தினமே திருமணத்திலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி விட்டு செல்லலாம் என்றுதான் நான் இருந்தேன். ஆனால் நேற்றைக்கு நடைபெற்ற புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்திற்கு நான் செல்லவில்லை. கலைஞர் அரங்கத்திற்கு வந்த தலைவரிடத்திலே அவர் எங்கே என்று கேட்டபோது திருமண வரவேற்பிற்கு சென்றிருக்கிறார், அன்பு தமிழழகனுடைய இல்ல திருமணத்திற்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னவுடன் திருமணத்திலே நாளை காலை இருந்து நடத்திவிட்டு வர சொல்லுங்கள் என்று அவருடைய உதவியாளர் மூலம் சொன்னதன் காரணமாக இன்றைக்கு இந்த திருமண விழாவிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆக தலைவர் தளபதி அவருடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு தமிழ் இடம் பிடித்திருந்தார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த திருமணத்திற்கு அவர் வர இயலாவிட்டாலும் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கின்றார். அதனை அவர் சார்பாக உங்கள் முன்னால் நான் வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கழகத்திற்கு எண்ணற்ற ஆற்றல் மிகு கொள்கை வீரர்கள் வழங்கிய தஞ்சை மண்ணில் நாம் பெற்ற மற்றொரு கழக பற்றாளராம் குடந்தை மாநகர கழக செயலாளர் மற்றும் மாநகராட்சி துணை மேயர் Su.Pa. Tamilalagan, திருமதி ஆனந்தி தமிழகன் ஆகியோருடைய அன்பிற்குரிய மூத்த மகள் திருநரை செல்வி கண்மணி என்கிற பத்மஜா அவர்களுக்கும் திரு கலையரசு தையல் நாயகி ஆகியோருடைய பாசத்திற்குரிய மூத்த மகன் திருநரை செல்வன் கா. குணாநிதி அவர்களுக்கும் 9/6/24 அன்று கும்பகோணம் காமராஜர் ரோடு SCT மகாலில் நடைபெறும் திருமணம் நடைபெறுகிறது என்ற இனிய செய்தி அறிந்து மிகுந்த மகிழ்ச்சியுற்றேன். கழகத்தின் செயல்வீரராக திகழும் தமிழழகன் அவருடைய இல்ல திருமணம் என்பது கழக குடும்பத்தின் இல்ல திருமணம் என்ற உணர்வோடு மணமக்கள் இருவரும் தங்களது இல்லற வாழ்க்கையை பயணத்தை எல்லா வளமும் நலம் பெற்று வீட்டிற்கும் நாட்டுக்கும் ஒளிவிளக்காக திகழ்ந்திட என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் மு.க. ஸ்டாலின் என்று தளபதி அனுப்பியிருக்கின்றார்கள். ஆக அவருடைய நல்வாழ்த்துக்களோடு இந்த திருமணம் நடைபெற்றிருக்கிறது. எல்லோரும் குறிப்பிட்டதைப் போல இந்த திருமண மேடையிலே பேசிய அந்த பேச்சையெல்லாம் நான் தமிழுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். முழுமையாக அதை டேப் செய்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர் அணியை சார்ந்தவர்கள், இந்த பகுதியிலே இருக்கிறவர்களுக்கு, இந்த மாவட்டத்திலே இருக்கிறவர்களுக்கு நீங்கள் போட்டு காட்ட வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது வேண்டுகோள். காரணம், இந்த இயக்கம் எப்படி வளர்ந்தது, யார் யாரெல்லாம் இதற்கு பொறுப்பாக இருந்தார்கள் என்பதை இன்றைய இளைய தலைமுறைக்கு நான் சொல்லாத காரணத்தினாலே தான் எவனெவனோ கட்சி ஆரம்பிக்கிறான், யார் யார் பின்னாலோ இன்றைக்கு இளைஞர்கள் போகிற ஒரு துரதிருஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இங்கே பேசிய குத்தாலம் கல்யாணமாக இருந்தாலும் சரி, எஸ்கே ஆக இருந்தாலும் சரி, பேசிய அத்தனை பேரும் ஆற்றிய உரையில் ஒவ்வொரு செய்தியை சொன்னார்கள். எனக்கும் அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்கும் இருக்கிற உறவு உங்களிலே பல பேருக்கு தெரிஞ்சிருக்க முடியாது. நான் உறவு என்று சொல்கிறவர் வேறு வகையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த உறவை நான் சொல்லவில்லை. காரணம், நேரு இருந்தால் உடனே மேடையிலே சொல்வார், என்ன முதலியாரே என்று சொல்வார். அந்த உறவுக்காக நான் இங்கே வரவில்லை. நான் முதல் முதலில் 1967க்கு முன்னால் பேச்சாளராக இருந்த நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் பரங்கிமலை தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவருக்கு நான் தான் டெபாசிட் கட்டினேன் என்பது இன்றைக்கு பல பேருக்கு தெரிய நியாயமில்லை. அவர் மருத்துவமனையில் இருந்தார். அதற்கு பின்னால் வெற்றி பெற்றதற்கு பின்னாலே 68 போலீஸ் கண்ணன் அவர்கள் குழந்தையிலே பேச வந்தார். அவர் என்னை அழைத்து கொண்டு வந்து குழந்தை மேடையிலே பேச வைத்தார்கள். நான் பேச்சாளனாக உருவெடுத்து முதல் முதலில் வெளியூரிலே வந்து பேசியது இந்த குழந்தையில்தான் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள வருகிறேன். அப்பொழுது SR Radha என்ற ஒருவர் இங்கே இருந்தார். அவர் எனக்கு முன்னாலே பேசினார், அற்புதமாக பேசினார். நான் அப்பொழுது சொன்னேன், இவருக்கு பின்னால் நான் பேசினால் என்ன ஆவது என்று சொன்னேன். அப்பொழுது அண்ணன் பத்மநாபன் சொன்னது, இந்தாலும் அப்படி தான் முதல்ல பேசினான், இப்போ பெரிய பேச்சாளன் ஆகிட்டான்னு சொன்னார். எந்த நேரத்தில் அதை சொன்னாரோ, இன்றைக்கும் நான் கழகத் தோழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவனாக திகழ்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் ஒருவர் நினைவிலே வாழுகின்ற அண்ணன் பத்மநாபன் அவர்கள். அதே போல என்னோடு 2006 2011ஆம் ஆண்டு வரை நான் நகரமன்ற தலைவராக நான்காவது முறையாக பொறுப்பேற்ற நேரத்தில் அனைத்து நகராட்சி மன்ற தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த நேரத்தில் வணக்கத்திற்குரிய அந்நியார் மதுரம் அவர்கள் இந்த நகராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அவ்வப்போது நகராட்சி பிரச்சனைகளை என்னிடத்திலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஒரு ஆற்றலை அவர் பெற்றிருந்தார். அதே போல தமிழ், அவரை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். சிறப்பாக அவருடைய வரலாறு. இன்றைக்கு கூட நரேந்திர மோடி இந்த தேர்தலிலே 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்த ஒவ்வொரு முறையும் குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் என்றே பேசினார். நான் இந்த மேடையின் வாயிலாக தேர்தல் முடிவுகள் வந்துவிட்ட காரணத்தினாலே சொல்கிறேன், இது குடும்ப கட்சி தான், அதற்கு சாட்சி இந்த மேடையே. இங்கே அமர்ந்திருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நம்முடைய அன்பில் தர்மலிங்கத்துடைய பேரன். அதற்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கின்ற சிவசங்கரன் அவருடைய தந்தையார் சிவசண்முகம் இந்த இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தார். அதே போல் அதற்கு பக்கத்தில் இருக்கிற நீலமேகம் அவருடைய தந்தையார் TK Govindan அவர்கள் கழகத்தினுடைய முன்னோடி. அதே போல இன்றைக்கு மணமகளாக வீற்றிருக்கிறவருடைய தாத்தாவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டராக இந்த பகுதியை கட்சி வளர்த்தவர். ஆக தலைமுறை தலைமுறையாக கட்சிக்காக பணியாற்றுகிற தொண்டர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள். அதற்கு கிடைத்த வெற்றி தான் 40க்கும் 40 என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த திருமணத்தின் வாயிலாக மேடைக்கு மோடிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்திலும் போய் அதே தான் சொன்னார். அங்கேயும் மோடி படுதோல்வி அடைந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்றையும் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பாடமாக தமிழையே நான் உதாரணம் காட்ட விரும்புகிறேன். இங்கே மகேஷ் குறிப்பிட்டதைப் போல விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை. எப்படியெல்லாம் விட்டு கொடுத்தார் என்பதற்கு ஒரே உதாரணம், கூட்டணி கட்சியோடு பேசுகின்ற ஒரு குழு தளபதியால் நியமிக்கப்பட்டது உள்ளாட்சி தேர்தல் நேரத்தில். அப்பொழுது அந்த குழுவிலே முதன்மை செயலாளர் நேரு அவர்களும் எ.வ. வேலு அவர்களும் நானும் 3 பேரும் உட்கார்ந்து பேச வேண்டும் என்று சொன்னார். கும்பகோணம் என்று வந்தவுடன் முதலிலே அடித்து நான் சொன்னேன், அங்கு தமிழுக்காக அது உருவாக்கப்பட்டது, தமிழ்தான் மேயர் என்று நான் சொன்னேன். இருந்தவர்கள் 2 பேரும் ஏற்றுக்கொண்டார்கள்.
பத்திரிகைக்கு செல்வதற்கு முன்பாக ஒருவர் வந்து என்னுடைய மாவட்டத்திற்கு வேண்டும் என்று மிகவும் வற்புறுத்தி கேட்ட நேரத்தில் தலைவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. என்னிடத்திலும் நேருவிடத்திலும் சொன்னார், எக்காரணத்தை கொண்டும் கும்பகோணத்தை நீங்கள் விட்டு கொடுத்து விடக்கூடாது. காரணம், கும்பகோணத்தினுடைய முதல் மேயர் நம்முடைய மேயராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். நான் கூட இந்த செய்தியை தமிழுக்கு சொன்னால் தாங்குவாரா, ஜீரணிப்பாரா என்று நினைத்தேன். ஆனால் அறிவிக்கப்பட்டவுடன் முதல் முதலே வந்து தலைவருக்கு சால்வை போர்த்தியவர் நம்முடைய தமிழ்தான் என்பதை நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பெருந்தன்மை இந்தியாவிலே இருக்கிற எல்லா எதிர்க்கட்சிகளும் இருந்திருந்தால் இன்றைக்கு மத்தியிலே இந்தியாவினுடைய கூட்டணி தான் ஆட்சி அமர்ந்திருக்கும். உத்தரப்பிரதேசத்திலே மாயாவதியால் நம்முடைய கூட்டணி இழந்த இடம் ஏறத்தாழ 15 இடங்கள். இந்த 15 நம்மோடு சேர்ந்திருந்தால் அவருடைய எண்ணிக்கை என்ன இருக்கும். அதே போல ஓஓசி என்கிற ஒரு இஸ்லாமிய தோழர், நண்பர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, ஹைதராபாத்தில் இருக்கிறார். அவர் இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் பிரிப்பதற்காக பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் அவர் விட்டு கொடுத்தால் ஒரு இடத்திலும் டெபாசிட் வாங்குறார், அது வேறு விவகாரம். ஆனால் அந்த ஓட்டையும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற வேட்பாளர் பெற்ற வாக்கை பார்த்திருந்தால் பீகாரிலும் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. ஆக நம்முடைய தமிழிடத்தில் எல்லா கட்சிகளும் கற்றுக்கொண்டு எப்படி அரசியலே ஒரு தலைவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கிற தலைமையினர், ஒரு கவுன்சிலர் சீட் கிடைக்கலன்னா உடனே சுயேட்சா நின்றுடுறான், ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கலன்னா உடனடியாக அறிக்கை முழ இழுத்து விடுறான். ஆனால் ஒரு மேயர் பதவியே தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு மலவரம் பெற்ற தொண்டர்கள் நிறைந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை தமிழை கொண்டு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எல்லோரும் எடுத்து சொன்னதைப் போல நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எஸ்கே அவர்கள் கூட அப்படிப்பட்ட பெரிய தியாகத்தை 89 செஞ்சார். அதுக்குள்ளே நான் ரொம்ப செல்ல விரும்பவில்லை. தான் உட்கார வேண்டிய இடத்தில் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்தார். ஒவ்வொரு முறையும் அந்த தகுதி சட்டமன்ற உறுப்பினர் இவர்தான் என்று 5 வருஷமாக பேசுவோம். ஆனால் தேர்தல் வரும்போது மட்டும் அவர் பேர் இடம்பெறார்.
என்னை போல கூட நான் கூட அந்த மாதிரி அனுபவம் உண்டு. ஆனால் தாங்குகிறவர் தான் பர்மனெண்ட்டாக இருப்போம். காரணம் என்னென்றால், இந்த சுடுத்தண்ணி மாதிரி சில பேர் கொதிக்கிறான் பார், ரொம்ப நேரம் தாங்க மாட்டான். இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரையும் நான் பார்க்கிறேன். எல்லோரும் ஒவ்வொருத்துக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க கட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இன்றைக்கு நம்முடைய தமிழுடைய இல்ல திருமணத்திலே பங்கேற்றிருக்கிற அனைவரும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு நம்முடைய எஸ்கே அன்றைக்கு விட்டு கொடுத்தார். அவர் ரொம்ப எதிர்பார்த்தது என்னென்னா, ஒரு எம்எல்ஏ அல்லது அதுவும் போன்றா ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் அல்லது தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி சேர்மன் ஆகலான்னு தான் அவர் நினச்சிருப்பார். அவர் மனசு எனக்கு தெரியும். ஆனால் அவருக்கே தெரியாமல் இன்ப அதிர்ச்சியை நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கினார்கள், மாநிலங்களவை உறுப்பினர். ஆக தமிழ் அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. மணமக்கள் எல்லா வளம் பெற்று வாழ்க. மணமகனுடைய தந்தையார் இங்கே என்னிடத்திலே வந்து பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார். நான் 1986 முதல் முதலில் நகராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்ட போது எனக்காக அந்த பகுதியிலே அவர் பணியாற்றியதாக சொன்னார். ஆக அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி மணமக்கள் எல்லா வளம் பெற்று வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.